Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான தோப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி டு ஆண்டிப்பட்டி ரோடு, மாநில நெடுஞ்சாலை. அந்த மாநில நெடுஞ்சாலை மேல் அமைந்த தொட்டப்ப நாயக்கனூர் என்ற கிராமம். அந்த கிராமத்திலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். அந்த மலை அடிவாரத்திலே இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஆறு மாதிரி ஒன்று ஓடும். அந்த ஆற்றுல வந்து எப்பயுமே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இது நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு அருமையான இடம். இது மலைக்கு அடியில் இருக்கிறதுனால எப்பயுமே இந்த ஏரியா வந்து குளு குளுன்னு இருக்கும். மொத்தம் வந்து எழுபத்தஞ்சி ஏக்கரு. எழுபத்தஞ்சி ஏக்கருமே வந்து தென்னந்தோப்பு தான். இந்த மரங்கள் பூரா வச்சு இருபது வருஷம் இருக்குது, பதினஞ்சு வருஷம் மரங்கள் இருக்குது, எட்டு வருஷம் மரங்கள் வச்சுருக்காங்க. மூணு வெரைட்டிஸாக வச்சுருக்காங்க. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்புகள் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த தோப்பில் அஞ்சு கிணறு இருக்குது. அஞ்சு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. அதுபோக வந்து நாலு போர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு முனையிலையும் ஒவ்வொரு கிணறு இருக்குது. அதனால் இந்த இடத்த வந்து மொத்தமாக வாங்கிக்கலாம். இல்லை சில பேர் வந்து இருபது ஏக்கர் பதினஞ்சு ஏக்கராக பிரித்து தாங்கன்னு சொன்னாலும் பிரித்து தந்துடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு முனையிலையும் வந்து ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், போர் போட்டிருக்காங்க. அதனால் பதினஞ்சு பதினஞ்சு ஏக்கராக கூட அவங்க பிரித்து தர மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து தோட்டக்காரங்க வந்து ரெண்டு ஃபேமிலி வந்து தங்கியிருக்காங்க. அதுபோக வந்து இந்த தோட்டத்தோட ஓனர் வந்து தங்குறதுக்காக அந்த வீட்டுக்கு மாடியிலே வந்து பெரிய ரூம் ஒன்று கட்டி வச்சுருக்காரு. அதில் வந்து அவர் தங்குறதுக்காக அந்த ரூமை கட்டி வச்சுருக்காரு. கிணத்துல அப்புறம் தண்ணி வந்து ஒரு இருபது அடியிலே தண்ணி இருக்குது. நல்ல நீர் சக்தி அதிகமுள்ள ஒரு அருமையான இடம். இந்த தோப்பில் வந்து தேங்காய் வந்து நாற்பது நாளைக்கு ஒரு தடவை இறக்குறாங்களாம். நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய அருமையான இடம். எல்லா மரத்துலேயுமே வந்து காய்ச்சல் நல்லா இருக்குது. ஏன்னா அந்த மண் வந்து நல்லா அருமையான செம்மண். அதுபோல் மலை அடிவாரம்னால நல்லா ஒரு குளுமையான இடமா இந்த இடம் இருக்குது.
இந்த தோப்பை வந்து நம்ம மொத்தமாக வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து பிரித்து பதினஞ்சு ஏக்கர் டு இருபது ஏக்கர் பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காரு. அவருடைய பூர்வீக சொத்து தான். இடமெல்லாம் வந்து சுத்தமாக இருக்குது. பட்டா சிட்டா எல்லாமே சுத்தமாக இருக்குது. இது ஒரு ஏக்கர் வந்து பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம். ரேட்டு வந்து நெகசிபிள் தான். நேரடியாக நம்ம பார்ட்டிகிட்டே உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். மேலும் இந்த இடம் சம்பந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.